ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட்டுங்க. கெட்டிமேளம் சீரியலை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சலி மாசமாக இருக்காங்க. அஞ்சலி மாசமாக இருக்கனால வந்து மகேஷ் என்ன சொல்லுவோம், அஞ்சலி இப்படி நட அஞ்சலி அப்படி நட அஞ்சலி ரொம்பவே பாசமாக நடந்துக்கிறாங்க. ஆனால் வந்து மகேஷ் எப்படி தான் இருந்தாலுமே வந்து அஞ்சலி மேலே பாசமாக இருக்காருன்னு சொல்லி சொல்லலாம். மகேஷோட சூழ்நிலை காரணமாக வந்து இப்படிலாம் வந்து மகேஷ் மாறிக்கிட்டு இருக்காரு. ஆனால் வந்து அஞ்சலி வந்து ரொம்பவே தைரியமாக வந்து மகேஷ் எதிர்த்து எதிர்த்து வந்து இப்படி தான் நான் செய்வேன் அப்படி தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த முருகனோட அம்மாவை வந்து கடத்தி வச்சுருப்பாங்க மகேஷ். அது மட்டும் இல்லாமல் இது வந்து யாரோட அம்மான்னு எனக்கு தெரிஞ்சு ஆகணும்னு சொல்லி ரொம்பவே பிரச்சனை பண்ணுவாங்க அஞ்சலி. ஆனால் வந்து கடைசி வரையும் இது என்னோட அம்மா தான் சொல்லி சொல்லிடுவார். மகேஷோட அம்மா வந்து இது என்னோட அம்மா தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. என்னோட அம்மாவை தான் நான் இப்படி அடைச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இதை நம்பாத அஞ்சலி இருந்துக்கிட்டு இல்லை இல்லை ஏதோ வந்து சதிவேலை நீ செய்கிற, அவங்கள வந்து உன்னோட அம்மாவை வந்து ஏன் நீ அடைச்சி வைக்கிறேன்னு சொல்லும்போது ஏதோ ஏதோ சொல்லி வந்து சமாளிச்சிருவாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சிவராமனை வந்து கடத்த சொல்லிடுவாங்க. அதாவது சொந்த மாமனாரவே வந்து மகேஷ் கடத்த சொல்லிடுவாங்க. எப்படி இருந்தாலும் அஞ்சலிக்கு வந்து எல்லா உண்மையும் தெரியக்கூடாது, அதுக்கு வந்து அஞ்சலி வந்து என் கூட தான் வாழணும்னு சொல்லி அந்த ஒரு பொசிஷன் ஹவுஸில் வந்து எல்லா உண்மையும் வந்து சிவராமனுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து சிவராமனை கடத்த சொல்லிடுவாங்க. சிவராமனை கடத்த சொன்னது மட்டும் இல்லாமல் வந்து சிவராமனை கார்லையும் கடத்திடுவாங்க. அவன் வந்து ஓவராக வந்து பேசுகிறான் சார், இவனை என்ன பண்ணுறதுனே தெரில, இவன் வந்து ரொம்பவே ஆட்டம் போடுறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மகேஷ் அங்கேருந்த ரவுடிகள்லாம் ஃபோன் பண்ணி சொல்லும் போது வந்து அவன் ஒரு இன்ஜெக்ஷன் வச்சுருக்கேன், அந்த இன்ஜெக்ஷனை வந்து போடுங்க, இவன் கொஞ்ச நாள் ம கொஞ்ச நேரத்துக்கு மயக்கம் ஆயிடுவான்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன இன்ஜெக்ஷன் சொல்லும்போது அங்கே முன்னாடி வந்து கபோர்டு ஓப்பன் பண்ணி பாருன்னு சொல்லும்போது ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த ஒரு இன்ஜெக்ஷன் இருக்கும். அந்த இன்ஜெக்ஷனை போட போவாங்க. கண்டிப்பாக வந்து அந்த இன்ஜெக்ஷனை போட்டு மயக்கம் ஆயிடுவாங்கன்னு சொல்லி தெரியும். அந்த இன்ஜெக்ஷனை கரெக்டாக போட போகும்போது வந்து அந்த காருக்கு முன்னாடி வந்து வெற்றி வந்து நின்றுவார். அதாவது வெற்றியும் துளசி வந்து நின்றுவாங்க. செம்மையாக என்ட்ரி கொடுப்பாங்க ஒரு பக்கம். வெற்றியும் துளசி வந்து நின்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வெற்றி வந்து இந்த காரில் யார்டா நீ, என்னடா இந்த காருக்கு முன்னாடி வந்து நிற்கிற, என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லும்போது நீ இப்போ இறங்குறீங்களா இல்லையாடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாரா யாரை பார்த்துடா டைவிங் கூடுற என்னடா அப்படின்னு ரொம்பவே சண்டை போடுவாங்க. வெற்றியும் அந்த காரில் இருக்கிற ரவுடிகளும் சண்டை போடுவாங்க. உடனே வந்து துளசி ஏற்கனவே வந்து அந்த காரை வந்து ஃபாலோ பண்ணி தான் வந்துடுவாங்க. ஏன்னா வந்து இதில் வந்து யாரோ கடத்திட்டு போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க அப்பா தான் இருக்காங்க சரியாத அவங்க அப்பா கூட்டிகிட்டு வந்து வெளியில இருந்து இறக்கி விட்டுருவாங்க. அப்பா என்னப்பா நீங்கள் எதுக்குப்பா இங்கே அப்படின்னு நான் சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லும்போது அவங்க வாட்டி வந்து லட்சுமி அம்மா ஃபோன் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி அப்பா தெரியுங்களான்னு சொல்லி ஃபோன் பண்ணிடுவாங்க. உடனே வந்து சிவராமை வந்துட்டு அந்த வழியில் வேகமாக தப்பிச்சு போயிடுவாங்க. அதாவது போகிறது மட்டும் இல்லாமல் வந்து முருகனை வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு வந்து கொலை பண்ணுறதுக்காக முடிவு பண்ணியிருப்பாங்க. அது முருகன் வந்து கையை ஒரு பக்கம் காலை ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி கட்டிக்கிட்டு இருப்பாங்க ரயில்வே ஸ்டேஷனில். ரயில் வரும்போது அவன் வந்து அவனை வந்து கொலை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அந்த காலெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போன்னு பார்க்கும்போது வந்து சூப்பரான அப்டேட்டாக வந்து இவன் வந்து வந்துடுவான். கரெக்டாக வந்து சிவராமன் வந்து வந்துடுவான். சிவராமன் வந்து வந்து அவங்கள காப்பாற்றுக்கு முன்னாடி வந்து வெற்றியும் வந்துடுவாங்க. வெற்றியும் அந்த இடத்துக்கு வந்து எல்லாமே சேர்ந்து வந்து முருகனை கரெக்டாக வந்து காப்பாற்றிடுவாங்க. முருகனை காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் யார் செய்கிறா, எதுக்காக செய்கிறான்னு சொல்லி வெற்றிக்கான எல்லா உண்மையும் தெரிஞ்சிருது. இன்னும் வரக்கூடிய எபிசோடு தாங்க சூப்பரான எபிசோடாக இருக்க போகுது. இன்னும் எதுக்காக மகேஷ் இப்படி செய்கிறான்னு பார்த்தா எல்லாமே வந்து முருகனோட சொத்தாக இருக்க போகுது. முருகனோட சொத்தை தான் வந்து மகேஷ் வந்து இப்படிலாம் வந்து திருடி வந்து ஆட்டை போட்டுட்ருக்கான். இது வந்து என்ன நடக்கும்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா. இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.